வணக்கம் வதனம் தொலைக்காட்சி நேயர்களே. நான் இப்போ வந்து வேதியப்பன் கணேசன். இப்போ கர்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோங்க நம்ம, சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னா ஆகாமிய கர்மாவை பற்றி சொன்னேன். நம்ம 3 வயசுலேருந்து இந்த பிறவி வரைக்கும், நம்ம இந்த வயசு வரைக்கும் என்னென்னலாம் செஞ்சுருக்கோமோ அது வந்து ஆகாமிய கர்மான்னு சொல்லியிருக்கோம். சரி, இந்த பிறவியில் இப்போ நான் ஒரு பிறவி எடுத்திருக்கேன், அதுலேயாச்சும் நான் என்னுடைய தீர்வுகள் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்க, இந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு நான் வெளியே எங்கேயாவது போகணுமா, வேறு எங்கேயாவது போகணுமா, ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்க. மெயினான விஷயம் நீங்கள் யாருன்னு உங்களை ஒன்று, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் யாருன்னு முதல்ல உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காகத்தான் நம்மளுடைய மனவளக்கலை யோகா. வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வேதியப்பன் கணேசன், சத்தியமங்கலம் மனவளக்கலை யோகா தவமையத்தின் சார்பாக பேச வந்துள்ளேன். நான் துணை பேராசிரியர் பயிற்சி நிலையில் உள்ளேன். இப்போ நம்ம கர்மாவை பற்றி பேசிட்டு இருக்கோம். ஸோ அதில் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மாவை பற்றி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதில் ஆகாமிய கர்மாவை பற்றி இன்னைக்கு இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகாமிய கர்மா அப்படின்னு வந்து பார்த்தோம்னா நம்ம இந்த பிறவியில் இப்போ நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து செஞ்ச செயல்கள், பதிவுகள், இதைத்தான் வந்து பற்றி பேச போகிறோம். மனசுன்றது ஒரு அலைன்னு பார்த்தோம். மனசுக்குள்ளே தான் எல்லாம் பதிவாகுதுன்னு பார்த்தோம். இந்த பதிவுகள் தான் நான் அமைதியாக இருக்கும்போது வெளியே எழுந்து எழுந்து வந்துட்டே இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இந்த பதிவுகளை தீர்க்கக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நமக்கு இங்கே மனவளக்கலை யோகாவில் என்ன செய்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் பயிற்சி எடுக்க வந்தது உடனே அடுத்த ஒரு ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ உங்களுக்கு தீட்சைன்னு ஒன்று கொடுப்பாங்க, சரிங்களா? தீட்சைனா என்ன அப்படின்னு வந்து நல்லா தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் தீட்சை கொடுக்கணும், ஏன் தீட்சை வாங்கணும், தீட்சைன்ற முறை சரியானதா, இந்த மாதிரிலாம் ஒரு சில கேள்விகள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் நல்லா சுவாரஸ்யமாக இன்னும் டெப்த்தாக தெரிஞ்சுக்க போகிறோம். தீட்சைனா என்ன அப்படின்னா, தீட்சைன்றது ஒரு குருவின் மூலம் கொடுக்கப்படுது, சரிங்களா? இது என்ன அப்படின்னா 3 வகையான தீட்சை முறைகள் இருக்குது. அதில் வந்து மொதல் தீட்சை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பரிச தீட்சைன்னு சொல்லுவோம், தொட்டு உணர்த்தக்கூடிய தீட்சைன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சச்சு தீட்சைன்னு சொல்லுவோம், இல்லை நயன தீட்சைன்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஒரு கண்கள் முனையை கொடுக்கக்கூடியது, அது வந்து நயன தீட்சை. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஞான தீட்சைன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எண்ணத்தின் மூலமாகவே கொண்டு போய் கொடுக்கக்கூடிய தீட்சை. இந்த மாதிரி 3 தீட்சை முறை. ஏன்னா நம்ம பண்ண பதிவுகள் ஆகாமி கர்மாவை கழிக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீட்சை. இது ஏன் வந்து குரு வராரு அப்படின்னா, ஒருத்தரோட வாழ்க்கையில நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து அப்பா அம்மாவை ஆசனம் வச்சிருப்பாங்க. அப்பா அம்மா செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே அவங்கள பின்பற்றி வாழ்வாங்க. ஒரு சில குருக்களை வந்து அமைச்சு வாழ்வாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குரு இருப்பார், அவங்களோட என்னவோ அதை ஃபாலோ பண்ணி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இப்போ இங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்பரிச தீட்சை, தீட்சைன்றது குரு கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொன்னோம். அப்படின்னா குரு எப்படி வராரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப துன்பத்தையே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு போருக்கு போறீங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் போரில் போய் களத்தில் நிற்கும் போது உங்களை நோக்கி அம்பு வந்துட்டே இருக்குங்க. நீங்கள் நெஞ்சை கொடுத்து வாங்கிட்டே இருக்கீங்க. வலி, வேதனை, துன்பம், கஷ்டம், உடலில் நோய் எல்லாமே அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. இதெல்லாம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா பாவத்தினுடைய பதிவுகள், பாவத்தினுடைய விளைவுகள். நம்ம ஒரு பாவம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பாவத்தினுடைய விளைவு எப்படி வெளிப்படும்னா, உடலிலே நோய், உள்ளத்திலே கலங்கம், மனதிலே குழப்பம், வாழ்க்கையில் சிக்கல். இந்த 4 வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பாவங்கள் வந்து வெளிப்படும். ஸோ இதை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன வழிகள்னு தான் இங்கே செய்ய போகிறோம். நீங்கள் அந்த அம்பை வாங்கிட்டே இருக்கீங்க. இதை பார்த்து நீங்கள் ரொம்ப மனசு வாழ முடியாத ஒரு நிலைக்கு போகும்போது இப்போ குரு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களை தானாக வந்து அந்த வலி வேதனையிலேருந்து மீட்கிறதுக்காக ஏதோ ஒரு வகையில் நல்ல விஷயங்களை போதித்து உங்களை கூப்பிடுறாரு. ஸோ இப்போ அந்த குரு கிட்ட வந்துட்டீங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா இறைநிலையினுடைய மறு உருவம். நம்மளோட இதில் வேதாத்திரி மகரிஷி வந்து பார்த்திங்கன்னா இறைவனுடைய மறு உருவம். அவர் இறைநிலையை உணர்ந்தவர். அவர் கொடுக்கக்கூடிய தீட்சை வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல அவருடைய உயிராற்றலை பாய்ச்சி அந்த ஸ்பரிச தீட்சைன்னு சொல்லுவாங்க. அதை தொட்டு உணர்த்தி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீட்சை கொடுக்கும்போது உங்களுடைய அறிவிலே விழிப்படைய வைக்கிறாரு, ஒரு தெளிவு கொடுக்குறாரு. ஸோ அந்த தெளிவில் நம்ம வாழ்க்கையை நம்ம தெளிவாக வாழ முடியுங்க. ஏன்னா நம்ம வலி வேதனையோட ஒரு தெளிவில்லாமல் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம். நமக்கு அப்போ துன்பம் தான் வருது. தெளிவில்லாத வாழ்க்கையிலே துன்பங்கள் தான் நிறைஞ்சிருக்கு. ஆனால் இப்போ ஒரு குரு கிட்ட வந்துட்டீங்க, அவர் சொல்லக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது ஸோ அவர் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா வந்து அமைய போகுது. சரிங்களா? சுவாரஸ்யமாக இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ குரு வராருங்க. இப்போ இந்த குரு வந்து நான் துன்பத்தை அனுபவிச்சுட்டே இருக்கேன், இப்போ குரு வந்து என்னை காப்பாற்ற போறாரு அப்படின்னா எப்படி காப்பாற்றுவார் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, நம்ம ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கணும். ஏன் எனக்கு இந்த வாழ்க்கையில் சிக்கல்லாம் வருது, ஏன் வந்து என் மனசு குழப்பம் அடைஞ்சிட்டே இருக்குது, ஏன் என் உடம்புல நோய் வந்துட்டே இருக்குது, நானும் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன், நிறைய டேப்லெட் சாப்பிட்ருக்கேன், இருந்தாலும் எனக்கு அந்த நோய் சரியாகவே இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வினைப்பதிவு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு ட்ரம் இருக்குது. அந்த ட்ரம்மு நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு காஃபி டிகாஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளுடைய பாவம். இப்போ நம்ம உடம்புன்றது ஒரு ட்ரம்முன்னு வச்சுக்கோங்க, இதில் டிகாஷன்றது ஒரு பாவம்னு வச்சுக்கோங்க. இதில் ஒரே ஒரு டம்ளர் பால் புண்ணியம்னு வச்சுக்கோங்க. அந்த ஒரு டம்ளர் பால் அளவுக்கு தான் நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கோம். இப்போ அந்த ட்ரம்முக்குள்ள பாலை ஊத்துறீங்க அப்படின்னும் போது அந்த பால் தெரியுமா இல்லை டிகாஷன் தெரியுமா? பால் தெரியாதுங்க. பால் எந்த இடத்துல இருக்குன்னு கூட தெரியாது. டிகாஷன் மட்டும் கரியேன்னு ஃபுல்லாக ட்ரம் ரப்பா இருக்கு. ஸோ இப்போ என்ன நடக்குது உங்களுக்கு? நீங்கள் அந்த பாவம் வினைகளே நீங்கள் பார்க்க பார்க்க உங்கள் மனசு குழப்பம் அடையுது. உங்களோட இதே வந்து மேல் பதிவாக வந்துட்டே இருக்கு. எனக்கு செய்யறதெல்லாம் நல்லதே செஞ்சாலும் கெட்டதாகவே தெரிஞ்சுட்டே இருக்கு. ஸோ இப்போ ஒரு குரு கிட்ட வந்துட்டீங்க. அவர் செஞ்ச அவர் சொன்ன ஒழுக்க விதிகள், நடைமுறை விதிகள், அந்த வாழ்க்கையினுடைய வாழக்கூடிய ஒரு முறைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குரு கிட்ட தெரிஞ்சுக்கிறோம். அப்படின்னும் போது அவர் செஞ்ச விஷயங்களை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வரோம். ஸோ அப்போ என்ன ஆகுது?
நமக்கு அந்த நல்லதை நோக்கி போகும்போது அறிவிலே விழிப்படி வைக்கிறாரு. தீட்சை கொடுத்து நமக்கு அறிவிலே தெளிவடி வைக்கிறவர் தான் குரு. இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்துருச்சு, என் வாழ்க்கைக்கு ஒரு விழிப்புணர்வு வந்துச்சு, நான் இந்த நல்லதை மட்டும் செஞ்சேன்னா எனக்கு இந்த நல்லது மட்டும்தான் நடக்கும்ன்ற ஒரு தெளிவு வந்துருச்சு, ஒரு திருத்தம் வந்துருச்சு வாழ்க்கையில. அப்படின்னும் போது இப்போ அந்த ட்ரம் இருக்கு, அதுக்குள்ள வெறும் டிகாஷனாக இருக்கு. ஒரு டம்ளர் பால் ஊத்துறதுக்கு பதிலாக குடங்குடமா ஊத்துறீங்க, பாலாக ஊற்றிட்டே இருக்கீங்க, நல்லதா செஞ்சுட்டே இருக்கீங்க. ஓகேங்களா? நல்லதுன்னா வேற ஒன்றும் இல்லைங்க, நல்ல செயல்கள் செய்கிறோம், மற்றவங்களுக்கும் நல்லதே நினைக்கிறோம், மற்றவங்களுக்கும் நல்லதே நடக்கும்னு நினைக்கிறோம். எந்த உயிர் வந்து துன்பத்தில் பரிதவிச்சாலே அந்த உயிருக்கு உதவி செய்கிறோம், மற்றவங்களுக்கும் நல்லதே சொல்கிறோம். ஒரு யோகாக்குள்ள போயிட்டோம்னா சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானி ஆகிட்டான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஞானி ஆனால் இதாகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் நிறைய பேர் இது பண்ணுறது பேசியிருப்பீங்க. இருந்தாலும் நல்லது சொல்கிறவங்க என்றைக்குமே ஞானி தான். அப்படின்னும் போது நீங்கள் குடங்குடமாக அந்த பாலை ஊற்றிட்டே இருக்கும்போது ஒரு கடல் அளவுக்கு பாலை ஊற்றிட்டீங்க அப்படின்னும் போது டிகாஷன் தெரிய போகுதா? டிகாஷன் இருக்குது, ஆனால் அது செயலுக்கு வரல. ஸோ இதுதாங்க நடக்குது. இப்போது நம்ம ஒரு குருவை நோக்கி வந்துட்டோம், அந்த குரு என்னென்னலாம் சொன்னாரோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம். மெயினான விஷயம் வந்து மனசை அமைதி நிலைக்கு கொண்டு வர்றதுக்காக தவம் கொடுக்குறோம். இங்கே மனவளக்கலை யோகாவில் உங்களுக்கு மெயினான ஒரு விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, தீட்சை முறை கொடுத்து ஒரு உயிர் உணர்ந்த அந்த இறைநிலையை உணர்ந்து ஒரு பிராக்டிஸில் இருக்கக்கூடிய தீட்சை முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா குண்டலினி யோகா தீட்சை முறைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த குண்டலினி யோகா தீட்சை உங்களுக்கு கொடுக்கும்போது உங்களை மொதல் தீட்சை ஸ்பரிச தீட்சைன்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம ஆக்கினைன்ற ஒரு புள்ளியில வச்சு உங்களை செய்ய சொல்லுவாங்க. அது செய்யும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு அறிவிலே ஒரு தெளிவு வருது. சரி, இந்த ஆக்கினையில தான் கொடுக்கணுமா, ஆக்கினைன்ற சக்கராவில் தான் தீட்சை கொடுக்கணுமா, ஏன் மற்ற சக்கராவில் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எளிய முறை குண்டலினி யோகான்னு சொல்றாரு நம்ம மகரிஷி. வந்து பார்த்தீங்கன்னா எளிய முறை குண்டலினி யோகா, ஒரு உயிருக்கு தீட்சை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த உயிருக்கு உயிர் இருக்கணும், உடம்பு இருக்கணும், இந்த ரெண்டு மட்டும்தான் தகுதியை சொல்றாரு. தீட்சை எடுக்க எல்லாரும் தகுதியானவங்களா அப்படின்னா அந்த உடம்புக்கு உடம்பு இருக்கணும், உயிர் இருக்கணும், இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் அவங்க வந்து தீட்சையை ஏற்கக்கூடிய பக்குவத்துக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நம்மளோட மனவளக்கலை யோகாவில் சமமான தீட்சை கொடுத்து அவர்களும் ஞானி அளவுக்கு உயர்த்தப்படுகிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது போக இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தவ முறைகளில் அடுத்தடுத்து தவம் செஞ்சதுக்கு அப்புறம் எதெல்லாம் நம்ம கேட்டு பெறணும், எதெல்லாம் கேட்டு பெற்றா கேட்டு வாங்கினோம்னா நமக்கு நல்லதாக இருக்கும் வாழ்க்கைக்கு, எதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்னும் பல்வேறு முறையில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தீட்சை வந்து வாங்குகிறோம் அப்படின்னா இது எளிய முறை குண்டலினி தீட்சைன்னு சொல்லுவோம். இந்த குண்டலினி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏன் வந்து ஒரு சிலர் எடுக்கலாம், ஒரு சிலர் எடுக்கக்கூடாது, குண்டலினி வந்து எழுப்பலாம், ஒரு சிலர் எழுப்பக்கூடாது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நம்ம சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இந்த குண்டலினி தீட்சை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ எப்போ எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14 வயது முடிவடைந்தால் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், சரிங்களா? அவங்க வயசுக்கு வந்திருக்கணும். ஸோ அடலாசன் பீரியடில் அவங்க இந்த தீட்சை எடுக்கக்கூடியவர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய 10வது படிக்கும் போதே இன்றைக்கி ஏஜ் அட்டன் பண்ணுறாங்க பெண்கள். அப்புறம் ஒரு பையனாக இருந்தாலும் 10வது 11வது 12வது படிக்கும் போதே குரல் மாற்றம், உடல் சேஞ்சஸ் எல்லாமே நடக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த 14 வயசுலேயே இந்த தீட்சை கிடைக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா அறிவிலே தெளிவு கிடைக்குங்க. நான் செய்யறது இப்போ நான் ஆகாமிய கர்மாவில் இருக்கேன், நான் செய்யறது நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த விழிப்படையக்கூடிய நிலை வரும். விழிப்படையதுனா என்ன அப்படின்னா, இந்த குண்டலினி சக்தின்றது ஒரு அற்புதமான ஒரு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலினுடைய மையத்தில் இருக்குங்க. உடலை வந்து குறுக்கா நெடுக்க ஒரு கோடு போட்டீங்கன்னா சென்டர் பாயிண்ட்ல வந்து இருக்கு. அதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூலாதாரம்னு சொல்லுவோம். மூலாதாரம்னு சொன்னாலே அதுதான், ஜெனடிக் சென்டர் கருமையம் சொன்னாலே அதுதான், சரிங்களா? இல்ல நிலமயம் சொன்னாலே அதுதான், சரிங்களா? இந்த மூலாதாரத்தில் தான் இந்த குண்டலினி சிகிச்சை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு குறியீடா வந்து பாம்பை சொல்லுவாங்க. ஒரு பாம்பு எப்படி சுருண்டு படுத்திருக்கோ அந்த மாதிரி குண்டலினி சக்தி வந்து மூலாதாரத்தில் சுருண்டு படுத்திருக்கு. இப்ப இது இந்த மூலாதாரத்துல நிலமையத்தில் இருக்கும்போது என்ன நடக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனிதனுடைய எண்ணங்கள் எல்லாம் கீழ் நோக்கியதாகவே இருக்கும், ஓகேங்களா? இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவில் வெளிப்படையாத மனிதர்கள் அப்படின்னு வந்து கீழே இருக்கிற குண்டலினி சக்தியை கீழ் நோக்கியே இயக்கிட்டு இருப்பாங்க. நிலம் சார்ந்த பொருட்கள், நிலத்தினுடைய முக்கியமான இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செயல்பட்டு இருப்பாங்க. இதை மேல் நோக்கி கொண்டு வந்து ஆக்கினையில் வைக்கும் போது தான் அவங்க அறிவிலே தெளிவு கிடைக்கும். நான் இதை ஏன் செய்கிறேன், இது எனக்கு எதுக்காக நடக்குது, இது மூலிமா நான் என்ன பலனை அனுபவிக்க போகிறேன் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு அந்த தீட்சையில் மூலாதாரத்திலேருந்து எளிய முறை குண்டலினி யோகம் மூலமாக அப்படியே அந்த உயிர் சக்தியை ஸ்பரிசம் மூலமாக தொட்டு உணர்த்தி எட்டு வந்து நம்மளுடைய புருவ மத்தியில் உணர்வை வந்து தெரிவிப்பாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உயிர் சக்தி மேல் நோக்கி இயங்க ஆரம்பிக்கும். நான் இந்த பூமிக்கு வந்தேன், இந்த பூமியில் என்ன நடந்துட்டு இருக்கு, நான் எங்கே போக போகிறேன் அப்படின்ற ஒரு தெளிவான விஷயம் உயிர் மேல் நோக்கி இயங்கும் போது தான் நம்மளால் அதை பற்றின இந்த உலக ரகசியங்களை நம்ம உணர முடியும். இப்படி நம்ம இந்த ஆகாமிய கர்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பூமிக்கு வந்தோம், என்ன செயல்கள் செஞ்சிட்ருக்கோன்னு நீங்கள் அந்த குழந்தைக்கு 14 வயசுலேயே நீங்கள் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து அறிவியல் தெளிவடைஞ்சு நம்ம போகக்கூடிய பாதை இதுதான், இதுதான் சரியான பாதை, எதற்காக எனக்கு இந்த உணர்வுகள் வருது, ஏன் வந்து ஒரு ஆணை பார்த்தா எனக்கு ஈர்ப்பு வருது, இல்லை ஒரு பெண் வந்து ஒரு ஆணை பார்த்தா ஈர்ப்பு வருது, இல்லை ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்தா ஈர்ப்பு வருது, இதற்கான தெளிவான விஷயங்கள்லாம் அந்த உயிர் மேல் நோக்கி இயங்கும் போது தான் நடக்கும். இப்போது இந்த மாதிரி மேல்நிலையில் உயிர் நோக்கி செயல்படும் போது இவங்கெல்லாம் ஒரு சிலர் சொல்லுவாங்க, தீட்சை வாங்கிட்டுல அவ்வளோதான், நீ ஞானியாக போயிடுவ, அவ்வளோதான் சாமியார், நீ சன்னியாசி தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, சரிங்களா? உயிர் மேல் நோக்கி இயங்கும் போது இந்த உலகத்தினுடைய ரகசியங்களை தெரிஞ்சுப்போம், ஏன் இது எதுக்காக நடக்குது அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சுப்போம், சரிங்களா? ஸோ அப்படி தெரிஞ்சுக்கும் போது ஒரு ஆணாக இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தாலும் தவறான செயல்களில் முடிஞ்ச அளவுக்கு ஈடுபடாமல் இருப்பாங்க. இது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ பண்ணிகிட்டே இருக்க இருக்க தான் நம்ம வந்து டெய்லியும் இந்த தவத்தை செஞ்சுட்டே இருக்க இருக்க தான் அது வந்து உயிர் மேல் புருவ மத்தியில் தவம் பண்ணுறது சொல்லுவாங்க. உயிர் மேல் மனம் வைத்து தவம் செய்கிறோம் அப்படின்னும் போது இந்த மெயினான ஆக்கினை சக்கரத்தில் வச்சு செய்யும்போது நமக்கு மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உயிரிலே தெளிவு, அந்த உணர்வு கிடைச்சிட்டே இருக்கும்போது நம்ம ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தப்பான விஷயத்துக்கு வந்து போக மாட்டாங்க. அது மூலயமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் வந்து பார்த்திங்கன்னா நல்லதாகவே நடக்கும். சரிங்களா? ஸோ அதுக்காக வேண்டி தான் தீட்சை என்ற முறை வந்து கண்டிப்பாக கூட எடுக்கணும். அது குண்டலினி ஒரு நல்ல குருவை அறிஞ்சவராக, அது மூலயமா ப்ராக்டிஸ் பண்ணுறவராக எடுக்கக்கூடியவராக இருக்கணும். சரிங்களா? மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வேதியப்பன் கணேசன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம்.